அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று திங்கட்கிழமை நவமி திதி நம்மளுக்கு வருகிறது. சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், எவ்வளவு ஞாபக மறதி குழந்தைகளும் புத்தி கூர்மை அடைவார்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நவமியும் சேர்ந்து வருவது ரொம்ப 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 சிறப்பானது. ஆவணி மாதத்தில் திங்கட்கிழமையும் நவமியும் வரக்கூடிய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் பிறந்த தினமாக பார்க்கப்படக்கூடியது. இந்த நாளில் நம்ம சரஸ்வதி தேவிக்கு வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு இந்த ஒரு மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா எப்படிப்பட்ட மந்தமான குழந்தைகள் கூட கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். படிக்கக்கூடிய குழந்தைகள் மட்டும்தான் இல்லைங்க, நம்ம இப்போ வந்து எல்லாருமே படிச்சிருந்தா தான் எல்லா ஒர்க்குமே பண்ண முடியும். எல்லாமே இப்போ வந்து இன்டர்நெட் மயமாகி போச்சு. எல்லாருக்குமே அறிவு ஞானம் அப்படிங்கிறது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்ட சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அப்போது நம்ம எல்லாருக்குமே நல்ல புத்தி கூர்மை வேண்டும், குழந்தைகளுக்கு கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும், நல்ல ஞானம் வேண்டும் அப்படின்னா இன்றைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தான் சிவபெருமானை மனம் முடிப்பதற்காக பார்வதி தேவி விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்ட வழிபாடு செஞ்சு சிவனை மணந்து கொண்ட நாளும் இந்த நாள் தான். அப்படிங்கிறதுனால இந்த நாள் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. இந்த நாளில் மாலை நேரம் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் வீட்டில் நம்ம சரஸ்வதி படம் எல்லார் வீடுகள்லையுமே இருக்கும் இல்லைங்களா? அங்கே வந்து சின்னதாக ஒரு தாமரை பூ வச்சுக்கோங்க, ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. நெய் தீபமாக இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு இதை வந்து நீங்கள் குழந்தைகள், படிக்கக்கூடிய குழந்தைகள் கட்டாயம் சொல்ல வேண்டும். நாம் எல்லாருமே சேர்ந்து சொல்லலாம், சொல்லி வழிபாடுகள் செய்யலாம். எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்னா நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் ஐம் வம், ஓம் ஐம் வம், ஓம் ஐம் வம். இந்த மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. சொல்லி முடித்த பிறகு ஏதாவது சின்னதாக ஒரு டம்ளர் பாலாவது நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை ரொம்ப எளிமையாக நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லைம்மா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருக்கிறோம், இல்லை ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க மனதார சரஸ்வதி தேவியை நினைத்து கொண்டு படிக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க.
ஓம் ஐம் வம், ஓம் ஐ ஐம் வம், ஓம் ஐம் வம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை சொல்லி பாராயணம் பண்ணிட்டு மனதார சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். ஒரு குழந்தைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எழுதுவாங்க, படிக்க மாட்டாங்க. நல்லா படித்து எழுதுவாங்க. எக்ஸாம்குள்ளே போய் உட்காந்தா நான் எல்லாமே மறந்து போயிடுதுமா, எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் வந்து படிப்பில் ரொம்ப ரொம்ப மந்த நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் இன்றைய நாள் இந்த ஒரு எளிய மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு புத்தி கூர்மை, நல்ல கல்வி, நல்ல ஞானம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் இன்றைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆவணி மாதத்தில் நவமி திதியில் திங்கட்கிழமையோடு வரக்கூடிய காரணத்தினால ராமர் பிறந்த தினமாகவும் நாம் வழிபாடு செய்யக்கூடியதாக இருக்குது. கண்டிப்பாக இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் துளசி மாலைகள் வாங்கி சாத்திட்டு வழிபாடு செஞ்சு அங்கே பெருமாளுக்கு ரெண்டு தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்து விட்டு வாங்கள். எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டத்தில், வறுமையில், தரித்திர நிலையில் இருந்தாலும் உங்களுடைய கஷ்டங்கள், வறுமைகள், தரித்திர நிலைகள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கண்டிப்பாக இதையுமே நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் எப்பயும் போல திங்கட்கிழமை தானே அப்படின்னு சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்காம இதை ஒரு சிறப்பான நாளாக எடுத்துக்கொண்டு மாலை நேரங்களில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நம்ம எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் சில பேருக்கு வந்து அவங்க சம்பாதிச்ச பணம் தங்காமல் போயிட்டு வீண் விரய செலவுகள் ஆயிட்டு அந்த பணத்திலிருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளில் அவங்க இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த நாளில் பெருமாள் கோவிலுக்கு செல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். நம்மளுக்கு நல்லவர்கள் செய்ய முடியாததை இந்த மாதிரி திதிகளில் நம்ம சூட்சுமமான அந்த திதியை நம்ம பிடிச்சு வழிபாடு செய்யும் பொழுது நம்மளை யாராலையும் தோற்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திதி அறிஞ்சு வழிபாடு செய்யணும். அதெல்லாம் நாம் சொல்லுவோம். நவமி திதியாக இருக்கட்டும், அஷ்டமி திதியாக இருக்கட்டும், சஷ்டி திதியாக இருக்கட்டும், எல்லா திதிகளுமே அந்தந்த திதிகளும் அந்தந்த தெய்வங்களுக்குரிய நாட்களில் நாம் சூட்சமமான முறையில் வழிபாடுகள் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் சகல செல்வங்களையும் பெற முடியும். எளிமையான இந்த மந்திரத்தை சொல்லிட்டு மாலை நேரத்தில் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் சிவபெருமானை தன்னில், அதாவது சிவபெருமான் தன் பாதியை வந்து பார்வதி தேவிக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போது பார்வதி தேவி தவம் புரிந்து சிவபெருமானை அடைந்த நாளாகவும் இந்த நாள் விரத நாளாகவும் இன்றைய நாள் இருக்கக்கூடிய காரணத்தினால சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவனையும் சக்தியையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இப்போது நிறைய வீடுகளில் கணவன் மனைவி பிரச்சனை வந்து போயிட்டே இருக்கும். அவங்களுக்குள்ளார அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரிந்தவர்கள், இப்போ கணவன் மனைவி சண்டை வந்து பிரிஞ்சிரும். அதில் வந்து கணவன் சேர்ந்து வாழணும்னு நினப்பாங்க, இல்லை மனைவி சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் அவங்க ஒத்து வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. இந்த நாள் மட்டும் இல்லைங்க, நீங்கள் இந்த மாதிரி பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு சிவனையும் அம்பாளையும் வழிபாடு செஞ்சுட்டு வரும்பொழுது பிரிந்த தம்பதியினர் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. இன்றைய தினம் நம்மளுக்கு மிக மிக முக்கியமான தினம். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த மந்திரத்தை உங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுங்க, அவங்களையும் சொல்ல வைங்க. குழந்தைகளை எந்த ஒரு வழிபாட்டுலையும் சரி அவங்களுக்கு ஒரு வேலையை சொல்லி இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைங்க. அவங்களையும் அந்த வழிபாட்டுகளில் ஈடுபடுத்துங்க. அப்போ வந்து அவங்க அதை கற்றுப்பாங்க. அது அவங்களுக்கும் ரொம்பவுமே ரொம்ப உறுதுணையாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாளில் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சரஸ்வதி தேவியை நினைத்து சொல்லி வழிபாடு செய்யுங்கள். நல்ல புத்தி, கூர்மை, அறிவு, ஞானம் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.